அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துக்கு உண்டான பலன்களும் பிளஸ் பரிகாரங்களும் என்னென்ன சிம்பிளான விஷயங்கள் சொல்ல போறேன் டெக்னிக்கலா. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்ப துலாம் ராசி மற்றும் லக்னம் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். இப்ப துலாம் வீட்டுல இருந்து 11ஆம் இடத்துக்கு கேது பகவான் வராருங்க, சிம்ம வீட்டுக்கு. 5ஆம் இடத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு ராகு பகவான் வராரு. உங்களுக்கு இதுல எப்படி இருக்கும்? ராகு பகவான் ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு? குரு பயிற்சி அட்டகாசமா இருக்கு, அடிச்சு தூள் கலப்புது. சனி பயிற்சி அட்டகாசமா இருக்கு. ஆனா குருவும் சனியும் பயப்படவே தேவையில்லை அப்படின்ற பொசிஷன்ல போய் நிக்கிறாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வேலையிலையும் நீங்க பார்க்கலாம் துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. ஆனா இந்த ராகு கேது மாற்றங்கள் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பிள்ளைகளால சில மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மன வேதனைகள் கண்டிப்பா வருங்க ராகுனால. அது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் பிரச்சனைகள் கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா நிதானமா செயல்படுறது நல்லது. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த கேஸ் போய் அட்டன் பண்றது ரொம்ப விசேஷம். ஆனா குலதெய்வத்துல வந்து ஏதோ ஒரு உறுதிமொழி வச்சுக்கிட்டு இல்ல ஏதோ ஒரு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டுதல் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். ஏன்னா இப்ப பூர்வீக ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. கண்டிப்பா வந்து ஆண் வாரிசு நிச்சயம், வாரிசுகள் உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆனவங்களுக்கு இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், மோதல்கள்லாம் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அதனால கண்டிப்பா அந்த மோதல்கள் பிரச்சனைகள் வரும். அதனால உங்களுக்கு கீழே இளைய சகோதர சகோதரி இருந்தாலும் அவங்க மூலியமாவும் சில பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கு. உங்களுக்கு இளையவங்க, அதாவது தம்பி தங்கை யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எல்லாமே மைனஸா சொல்லிட்டு இருக்கீங்க. பிளஸ் என்ன அப்படின்னா வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், ஜாலியா ஊர் சுத்துவீங்க, டூர் போவீங்க, லைஃப் என்ஜாய் பண்ணுவீங்க. இதுதான் நல்ல விஷயம். எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க? ஃபேமிலியோட போய் ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க. போயிட்டு வந்த வாட்டி தான் வீட்டுல கச்சேரி. அப்புறம் ஏன்னா ராகு 5ஆம் இடத்துல இருக்கனால பிள்ளைகளால மனக்கவலைகள் உண்டு. ஆனா நிறைய ஹாப்பியா போயிட்டு வருவீங்க, டிராவல் பண்ணுவீங்க. நீங்க எதிர்பார்த்த ஒரு பிளான் போட்ட ஒரு இடத்துக்கு இப்ப போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். அதுக்குண்டான பண வசதி உங்களுக்கு தேடி வரும்.
பண விஷயம், பண விஷயத்துல வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தொழில முன்னேற்றங்களும் வருமானம் அதிகரிக்கிறதும் ப்ரமோஷன் கிடைச்சு அடுத்த லெவல் போறதும் படிப்பு சம்பந்தப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய டைம் தான் இது. ஆனா எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. குடும்பத்துல மட்டும் பிரச்சனைனா இந்த பிள்ளைகளால மனக்கவலைகள் உண்டு. குழந்தைகளை நல்லா ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. மூத்த பிள்ளைகளால கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படும். அடுத்தது ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லா நீங்க ட்ரிப்பு போவீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். வேர்ல்டுல எந்த கண்ட்ரிக்கு போகணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த கண்ட்ரிக்கு இப்ப டிராவல் பண்ணிட்டு வருவீங்க. அடுத்தது கோயில் பிரயாணங்கள், கோயில் சுற்றுலா போயிட்டு வருவீங்க. அடுத்து 11ஆம் இடத்துல இருக்க கேது பகவான் என்ன பண்ற, ஞானம் பெற்ற கேது பகவான் மூத்த சகோதர சகோதரிகள் மன பிரச்சனைகள், மனக்குழப்பத்தை வந்து உண்டாக்கும் அவங்க மூலியமா. அப்போ உங்களுக்கு இளைய சகோதர சகோதரி இருந்தாலும் மூத்தவங்க இருந்தாலும் சில பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். லாபங்கள் நிறைய கிடைக்கும். லிக்விட் கேஷா வச்சுக்க வேண்டாம். நீங்க ஏதாவது ஒரு சேவிங்ஸ் மாதிரி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்காது. இல்ல நீங்க லிக்விட் கேஷா வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா செலவுகள் ஏற்படும். வரவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகள் ஏற்படும். ஏன்னா 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல வந்து கேது பகவான் அமர்றதுனால அது வந்து எப்படி நீங்க ஸ்பிரிச்சுவலுக்கு செலவு பண்ணலாம், கோயில்களுக்கு பண்ணலாம், இந்த மாதிரி ஆன்மீக விஷயத்துக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. இருந்தாலும் நீங்க வந்து சேமிப்புக்குன்னு தனி ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சிருங்க. அது வந்து பிக்சட் டெபாசிட்டா இருக்கலாம், கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் வாங்குறதா இருக்கலாம், ஏதோ ஒரு சீட்டு நீங்க போடுறதா இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு சேமிப்புக்குள்ள நீங்க உள்ள போயிடுங்க. அதை பண்ணல அப்படின்ற பட்சத்துல நீங்க பணம் எவ்வளவு வந்தாலும் சரி, 1 lakh 2 lakhs 3 lakhs கூட நீங்க ஏர்ன் பண்ணலாம். 50,000 10,000 நீங்க கூட சம்பாதிக்கலாம். ஆனா அதை சேமிக்க முடியாது, செலவுக்கு சரியா போயிடும். ஆனா அந்த விஷயத்துல கவனமா இருங்க. வீட்டுல குடும்பத்துல யாராவது பேசுறாங்க, மூத்தவங்களோ இளையவங்க பேசுறாங்க, நீங்க விட்டு கொடுத்து போயிடுங்க. அதிகம் பேச வேண்டாம். ஏன்னா இந்த டைம்ல பேசும்போது தனிமைப்படுத்திடும், நம்மள பிரச்சனைக்கு உண்டாக்கி நம்மள தனிமைப்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். நம்மளுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. என்னென்ன நட்சத்திரம்? சித்திரை, சுவாதி, விஷாகம். சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து நல்லா கெட்டிக்காரங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி போல்டா பேசிட்டு அவங்கள தன்னை அழகுபடுத்திக்கிட்டு நம்மளை எப்பவும் ஃப்ரெஷ்ஷா, ஹாப்பினஸ்ஸா, எப்பவுமே வந்து சந்தோஷமா வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு தெரியும். ஏன்னா துலாம் வீட்டுல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழட்டிக்கவே மாட்டாங்க.
ஒரு விஷயத்த உட்காந்து யோசிப்பாங்க, இது எப்படி சரி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த பிளானிங் இருக்கும். ஆனா ரொம்ப கவலைலாம் இல்லை, ஜாலி டைப் தான். எப்படி நம்ம ஸ்டெப் எடுத்துட்டு போனா இந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியுன்ற அந்த நாலேஜ் அவங்க கிட்ட இருக்கு சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனா கெட்டிக்காரங்க நல்லா அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வந்துருவாங்க. அடுத்து சுவாதி. சுவாதி வந்து பார்க்கும்போதுங்க, சுவாதிக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதாங்க. உங்க பிள்ளைகளும் ஒண்ணுதான், கேர் எடுத்து பாத்துக்கிறீங்க. மற்ற குழந்தைகள் எல்லாருமே உங்க குழந்தைங்கன்னு நினைக்கணும். அதாவது உங்களுடைய சகோதரி பிள்ளைகளா இருக்கலாம், இல்ல பக்கத்துல ஏதாவது அரவணைப்பு இல்லாம பிள்ளைகள் இருக்காங்கன்னா எல்லாமே தன் குழந்தைங்களா நீங்க பார்த்து அரவணைச்சு கொண்டு போகணும். அந்த ஒரு விஷயத்துல வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து சில விஷயங்கள் சில நேரங்கள்ல வந்து அந்த கேரிங் எடுத்துக்கிறது இல்ல. ரொம்ப அது எப்படி சொல்றது, கொஞ்சம் சுயநலம் கலந்த ஒரு விஷயமா அதுல படுது. நிறைய பேர் பாக்குறதுனால நான் சொல்றேன், சுயநலம் அதுல இருக்கு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதை தவிர்த்துட்டு நல்ல விஷயங்கள் பண்ண ஆரம்பிங்க. நிறைய ஹெல்பிங் பண்றீங்க, நிறைய வந்து அதாவது உங்களுக்கு அன்னதானம் பண்றது, மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து நீங்க சூப்பரா பண்றீங்க. அது எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் இருக்காது உங்களுக்கு, அது கை கொடுக்கும். நிறைய வாயில்லா ஜீவனுங்களுக்கெல்லாம் நீங்க, பிராணிகளுக்கெல்லாம் நீங்க உணவு கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ரெகுலரா பண்றீங்க. அது எனக்கு புரியுது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது வந்து தற்காக்கணும்ல. ஆனா இருந்தாலும் எல்லார்ட்டையும் பழகும் போதும் இது பண்ணும் போதும் விஷத்தை கக்கிற மாதிரி பேசாதீங்க, யார்ட்டையும் வந்து ஹர்ட் பண்ற மாதிரி நடந்துக்காதீங்க. ஏன்னா இப்போ இந்த பீரியட் வந்து கொஞ்சம் சரியில்லை, அது நம்மளே தாக்கறதுக்கு உண்டான தன்மைகள் அதிகரிக்கும். ஆனா எச்சரிக்கையா பேசுங்க, எச்சரிக்கையா பழகுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகனுடைய அம்சங்க. விசாக நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருத்தர் வந்து விசாகத்துல பிறந்தாலும் சரி முருகனுடைய அனுகிரகம் இருக்கு. அதே சமயம் இவங்களுக்கு வந்து வாக்கு வன்மை, எந்த ஒரு விஷயங்கள் சொன்னாலும் செய்ய ஆரம்பிச்சு இந்த நோக்கி நான் பயணம் பண்றேன்னு ஒரு பிளானை போட்டாலும் அது கண்டிப்பா அது அப்படியே நடக்கும். பின்னாடி விஷயங்கள் நடக்கிறது முன்னாடி இன்ட்யூஷன் சொல்லுவாங்க. அந்த இன்ட்யூஷன் தெரியறது யாருக்கு அப்படின்னா விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு சொல்லலாங்க. எதிர்காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் முன்பே அவங்களுக்கு அறிந்து சில விஷயங்களை புரிஞ்சு அதுக்குண்டான செயல்முறைகளை செஞ்சு அவங்க வெளியே வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். நீங்களே என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தயிர் சாதம் தானம் பண்ண வேண்டும். என்ன பண்ணணும்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தயிர் சாதம் தானம் பண்ண வேண்டும். விநாயகர் வழிபாடு உகந்தது. உங்களுக்கு வீட்டு பக்கத்துல உள்ள விநாயகரை கும்பிட்டுட்டு வாங்க.
சுவாதி நட்சத்திரக்காரங்க புத்து இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வாங்க, மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க அதிகமா பாதிக்கப்படுவீங்க. அதனால இந்த புத்து இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வர்றது நான் விசேஷம். ஐந்தாவன்றது பூர்வீகம்னு சொல்லிட்டாங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் வரும். நீங்க அதெல்லாம் டேக்கிள் பண்ணி தான் ஆகணும். மற்றபடி உங்களுக்கு வந்து மணி ஃப்ளோ நல்லா இன்கம் வர்றது எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா செலவுகளும் காத்துட்டு இருக்கு. அதனால சொன்ன நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சேமிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்காது. எந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.